என் தங்கமே, என் குழந்தை எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி கூறுவேன். உன்னை விட்டு நான் எப்போதும் விலக மாட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, சேற்றில் கல் எறிந்தால் கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லையே. அதுபோல்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிர் இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாக எடுப்பதால் தான் அதற்காக நீ தேவையில்லாமல் யோசித்து உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது புரண்டு அல்லல் படுகிறாய், அவதிப்படுகிறாய், கஷ்டப்படுகிறாய். அதனால்தான் உன் சாயி சொல்வது, உன் கவலை என்னும் சேற்றில் விழாதபடி உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பதை உனக்கு தெரியும். அதுபோல்தான் தங்கமே, எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர சோகத்திலிருந்து வெளியே வா, கவலையை விட்டு வெளியே வா. அப்போதுதான் எதுவும் உன்னை பாதிக்காது. அப்போதுதான் எல்லா பிரச்சனையிலிருந்தும் நிச்சயம் விடுபட்டு வெளிவர முடியும். கவலைப்படாதே, உன் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. நான் இருக்கும்போது உனக்கு என்ன துன்பம் வந்துவிடும்? என் மீது நம்பிக்கை வை. அனைத்தும் அறிந்தவன் உன் சாய், அனைத்தையும் செய்பவன் உன் சாய். உன் செயல் அனைத்தும் நான் தானே, அதற்கான விளைவுகள் அனைத்தும் நான் தானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்னும்போது எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும்? வேண்டாம் தங்கமே, மனதார யாரையும் சபிக்காதே, யாரை பற்றியும் குறையாக சொல்லாதே. அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். உனக்கு நான் இருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் போதும், மறுகணமே இந்த சாயி உன்னுள் இருப்பேன். ஓம் சாயிராம்.